நல்லதுக்கே காலமில்லை என்பதற்கு சமீபத்திய உதாரணம் ஏதாவது சொல்லுங்கள்.
நல்லதுக்கே காலமில்லை, நல்லதுக்கே காலமில்லை. உதாரணங்கள் வந்து ரெண்டு வகை இருக்குது. உங்களுக்கு தெரியாத உதாரணங்கள், தெரிஞ்ச உதாரணங்கள்னு ரெண்டு விதமாக சொல்லுவோம். ஒரு பொய் சொல்லாதவன் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம யாரை சொல்லுவோம்னா ஹரிச்சந்திரனை சொல்லுவோம். ஏன்னா இந்தியா முழுக்க ஹரிச்சந்திரனை தெரியும், ஹரிச்சந்திரனை தெரியாத ஆளே இல்லை. ஸோ அவன் தான் அதுக்கு உதாரணம். ஏகபத்தினி விரதம்னாக்கா அதுக்கு ஒரே ஆள் ராமர் தான் உதாரணம். என் வீட்டில் பக்கத்தில் இருக்கார் ஒரு ஆள், நான் இருக்கிறேன் அப்படிலாம் சொன்னால் யாரும் கேட்க போகிறதில்ல. அதனால் தெரிஞ்சதாக உதாரணத்தை சொல்ல போகிறேன். இப்போது சமீபத்தில் தெலுங்கானாவில் நினைக்கிறேன், தெலுங்கானாவும் ஆந்திராவில், அமராவதி அப்படின்னா அது ஆந்திராவில் தான். ஓகே, ஆந்திராவில் என்ன நடந்ததுன்னா, ஒரு டாக்டர், அந்த டாக்டர் ராத்திரி ஹைவேல போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது வண்டி ரிப்பேர் ஆகிடுது. ஒரு இடத்துல நிற்கும்போது கொஞ்சம் பெட்ரோல் போட்டு போகும்போதோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல வண்டி வந்து டோல்கேட்கிட்டே வண்டி ரிப்பேர் ஆகிடுது. கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு ரிப்பேர் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்களால மூவ் பண்ண முடியல. அப்போ தள்ளிக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து ஒருத்தன் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வண்டியை தள்ளின்னு போகிறதா சொல்லிவிட்டு தள்ளிட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு இடத்துல வச்சு அவனும் அவனோட கூட்டாளிங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஹைவேலே ஓரமான ஒரு புறமான ஒரு இடத்துல அந்த பொண்ணை நாசம் பண்ணிட்டாங்க. செத்து போயிடுச்சு அந்த பொண்ணு, அந்த கும்பல். இதுக்கப்புறமா வந்து கற்பழித்து நாசம் பண்ணி கொலையும் பண்ணிட்டாங்கன்னும் போது ஆந்திராவே வந்து கொந்தளிப்பாக ஆயிடுச்சு. அவங்களெல்லாம் சுட்டு கொல்ல சொல்லி மக்களெல்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. சினிமாலெல்லாம் இந்த மாதிரி ஒரு அயோக்கியம் நடந்துக்கிட்டான்னா ஹீரோ கடைசி காலத்தில் அவரை வந்து அடி அடின்னு அடிப்பார். நம்ம ரெண்டு நிமிஷத்தில் ஒத்தடியில் சினிமாவில் ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைலில் டப்புன்னு சுட்டாலாம் ஒத்துக்க மாட்டாங்க. தர்மடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மடினா என்னென்னா தர்மத்துக்காக அடிக்கிற அடிக்கு பேர் தர்மடின்னு பேர். தர்மத்துக்காக நியாயத்துக்காக அடிக்கிற அடிக்கு பேர் தர்மடின்னு. ஸோ அவன் தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்குற விதமாக அடிக்கணும். அப்படி அடித்தாதான் மக்கள் வந்து அவங்களுடைய கோபங்கள்லாம் அடங்கும். அது மாதிரி தான் இருக்கும். இப்போ ரொம்ப கோபப்படுறதுனால என்ன ஆச்சு, அங்கங்கே பொங்கி எழுந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் போலீஸ்க்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் நடக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப வேகமாக செயல்பட்டாங்க போலீஸ்காரங்க. போலீஸ் வேகமாக செயல்பட்டு அவங்களெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அத்தனை பேரும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா, இவனுங்களே வந்து அந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு சந்தர்ப்பத்தை உருவாக்கி இருக்கிறானுங்க. இப்படி தள்ளின்னு போவாங்க, அவங்களுக்கு நம்ம உதவுற மாதிரி போய் இந்த மறைவான இந்த இடத்துல வச்சு நாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு திட்டமிட்டு செயல்பட்டது அம்பலமானது. அதை வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் கஸ்டடியில் எடுத்துக்கிறாங்க. போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நீதிமன்ற கஸ்டடி நீதிபதிகிட்ட ஆஜர்படுத்திட்டு கஸ்டடி எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுத்தது விசாரிக்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து அடங்கவே இல்லை. மக்கள் கோபத்தை அடக்கிக்கவே இல்லை. அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, சட்டம் அதோட கடமை செய்யும், அவங்களுக்கு சிறைக்கு அனுப்பும் அல்லது மரண தண்டனை கொடுக்கும், ஏதோ ஒன்று பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவங்களால பொறுமையாக இருக்க முடியல. இந்த அரெஸ்ட் பண்ணது அவங்களுக்கு போதலை, மனசு ஆறலை மக்களுக்கு. அந்த மக்களுக்கு மனசு ஆறலை. அதனால் என்ன பண்ணாங்க தெரியுங்களா, இவங்களை கொண்டு போய் எப்படி நடந்தது என்ன செய்து காட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு கூட்டின்னு போய் செய்தி காட்டுற இடத்துல என்ன பண்ணாங்க, செய்தி காட்டுற மாதிரி செய்தி காட்டுட்டு இருக்கும்போது அவனுங்க ஓடி போயிட்டாவும் தப்பிச்சு போக முயற்சி பண்ணதாகவும் அப்போ சுட்டுட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அத்தனை பேரையும் சுட்டு தள்ளிட்டாங்க. நாலு பேரும் என்னமோ நினைக்கிறேன், நாலு பேரையும் சுட்டு தள்ளிட்டாங்க. சுட்டு தள்ளிட்டு அந்த பேப்பரில் வருது இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா, மக்களெல்லாம் ரொம்ப சந்தோஷம். சுட்டு தள்ளின போலீஸுக்கு போகிற இடம்லாம் பூ மழை, பூக்களால் தூக்கி போட்டு ஆராதனை பண்ணி அவங்கள வந்து ரொம்ப போற்றி புகழறாங்க. அவ்வளோ அற்புதமாக ஆயிடுச்சு. அவ்வளோ அற்புதமாக நடந்தது. அவங்களுக்கெல்லாம் நல்லா வரவேற்பு இருந்தது. இப்போ வந்து சமீபத்தில் அதுக்கான ரிசல்ட் வந்தது, ஜட்ஜ்மெண்ட் வந்தது. என்னென்னா, ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்னென்னா, அந்த போலீஸோட தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடியவர் டிஜிபியோ அவங்களும் அந்த அரசாங்கமும் தங்களோட அரசை காப்பாற்றிக்கிறதுக்கு கெட்ட பேரை சரி பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி என்கவுண்டருக்கு உத்தரவு போட்டிருப்பாங்க. அதை ஒரு நாலு போலீஸ்காரங்க நடத்தி காட்டிட்டாங்க. ஆனால் மனித உரிமை கழகம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பானுங்க பாருங்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, கேஸ் ஃபைல் பண்ணி இந்த அதிகாரிங்களுக்கு வேலையை பிடுங்கிட்டு இன்றைக்கி வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் வந்து சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த இடத்துல இந்த போலீஸ்காரங்காக போராடுறதுக்கு ஆளே இல்லை. உசுப்பேத்தி விட்டு அவனை கொலகாரனை ஆக்கி விட்டுட்டாங்க. அந்த போலீஸ்காரங்க மக்களுக்காக நல்லது செய்யறதுக்காக மிருகங்களை வேட்டையாடினாங்க. ஆனால் இன்றைக்கி போராடலை. ஆந்திராவில் இதுக்காக போராட்டம் நடக்கவில்லை. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சில நாள் ஆயிடுச்சு. இன்னும் வரைக்குமே வந்து எந்த விதமான போராட்டமும் அங்கே நடத்தப்படவில்லை.
அங்கே அப்படியே தான் இருக்குது. எவன் செத்தா நமக்கு என்னன்ற மாதிரி, எவனுக்கு வேலை போனால் நமக்கு என்னான்னு அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறாங்க. வேலை போனதுக்கும் ஒரு இதுவும் கிடையாது. வருத்தங்கள் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, போராட்டம் நடத்தவில்லை. இப்போ தண்டனை கொடுத்துட்டாங்க போலீஸ்காரங்களுக்கு. அயோக்கியர்களை சுட்டு கொன்ற போலீஸ்காரர்கள் சிறைக்கு செல்லலாமா? இவ்வளோதான் நம்மளோட கேள்வி. நல்லதுக்கே காலமில்லை. பார்த்தீங்களா? சட்டப்படி செய்யணும். சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு அதை வந்து மக்களோட ஆதங்கத்துக்கு ஏற்ற மாதிரி, மக்களோட மனசு ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டதுனால அவங்களுக்கு அப்போதைக்கு பாராட்டு கிடைச்சிது. இப்போது நிரந்தரமாக அவங்க வாழ்க்கை சூன்யமாகிவிட்டது. வேலை போய்விட்டது, தண்டனையும் கிடைத்து விட்டது. அதனால் இது வந்து ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும் இந்த காலத்துக்கு. நல்லதுக்கே காலம் இல்லை. மக்களுக்காக நல்லது செய்ய போனால் அந்த போலீஸ்காரர்களை, பாதிக்கப்பட்ட அந்த போலீஸ்காரர்களை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். சினிமாவில் நடந்ததுன்னா பாராட்டுறாங்க, நிஜ வாழ்க்கையில் ஹீரோத்தனமாக இருந்து அந்த காரியத்தை செஞ்சுருக்காங்க. அது அவங்களே செஞ்சாங்களோ அல்லது மேலதிகாரிங்களை உத்தரவு போட்டாங்களோ எப்படியோ அது நல்ல விதமாக நடந்து ஏறிச்சு. அது நல்ல நல்ல அமைப்பு. ஆனால் அது சட்டம் தான் கடமை சேர்ந்தது, நீதித்துறையை அது வந்து நீதி ப பரிபாலனம் பண்ணிடுச்சு. மக்கள் இப்போ போராடணும்ல, போராடி அப்பீல் பண்ணி அவனுக்கு வந்து இதில் குறைக்கணும்ல. மக்களோட ஹீரோ கலாச்சு அவங்க. வீரப்பனை கொல்லும்போது அவனை கொண்டாடி டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தோம்ல நம்ம. சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தோமா இல்லையா? அந்த மாதிரி அயோக்கியர்களை சுட்டு கொன்னாக்கா நம்ம வந்து என்ன என்னத்துக்கு நம்ம அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்? ஏன் அந்த நீதிமன்றம் இந்த மாதிரியான தண்டனையெல்லாம் கொடுத்தது? ஸோ இது வந்து மனசே ஆறாத ஒரு விஷயமா இருக்குது. நல்லது செய்ய போன அந்த போலீஸ்காரர்களை பாதிக்கப்பட்டது எனக்கு வருத்தம். இது இப்போதைய சமீபத்திய உதாரணமாக இதை அந்த மேட்டரை வந்து உங்கள் கேள்வியோட சேர்த்து வச்சுட்டு நான் பதில் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.